ரஜினி தொடங்கி விஜய் வரைக்கும் லேடி கெட்டப் போட்டு நடிக்க போறேன் அப்படின்னு சொதப்பி வச்சிருக்காங்க. இந்த விஷயத்துல வடிவேல அடிச்சுக்க ஆளே கிடையாது. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது sarathkumar. வாட்டசாட்டமா இருக்கக்கூடிய sarathkumarக்கு பெண் வேடம் அப்படின்றது சுத்தமா செட்டே ஆகாது. எல்லா நடிகர்களுக்கும் எப்படியாவது ஒரு தடவையாவது லேடி கெட்டப் போட்டு நடிக்கணும் அப்படின்ற ஆசை கண்டிப்பா இருக்கும். அந்த ஆசையில sarathkumar முதல் முதலா கட்டபொம்மன் படத்துல தான் லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பாரு. அப்படியே பாக்குறதுக்கு கர்லா கட்ட மாதிரி இருப்பாரு. என்னதான் இந்த படத்துல sarathkumar ஒரு பொண்ணு மாதிரி நளினம்லாம் காட்டினாலும் சுத்தமா செட்டே ஆகல. நளினம் மட்டும் இருந்தா போதாதுல்ல, அந்த உடம்பு ஷேப்பே அப்படியே ஆம்பளைக்கான உடம்பு அது. அதுக்கப்புறமா காஞ்சனா படத்துல திருநங்கையா புடவை கட்டி நடிச்சிருப்பாரு. உண்மையாவே அந்த கெட்டப் ஓரளவுக்கு டீசெண்டா தாங்க இருந்துச்சு. கட்டபொம்மன் படத்துக்கு அப்புறமா நிறைய படங்கள்ல நான் லேடி கெட்டப் போடுறதுக்கு ஓகே அப்படின்னு sarathkumarே சொல்லியிருந்தாலும் எந்த ஒரு டைரக்டரும் இவர் லேடி கெட்டப் போடுறதுக்கு அனுமதிக்கவே இல்லையா. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது prasanth. ஆனழகன் படத்துல அழகா அம்சமா புடவை கட்டிக்கிட்டு தலை நிறைய மல்லிகை பூவெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு பக்காவான லேடி கெட்டப் நம்ம போட்டுட்டோம் அப்படின்னு பிரசாந்தும் நல்லா நடிக்க தான் வந்தாரு. ஆனா பாக்குறதுக்கு கொஞ்சம் மெகா சைஸ் ஆயிடுச்சு. அவரோட ஹைட்டுக்கும் உடல் அமைப்புக்கும் அந்த லேடி கெட்டப் கொஞ்சம் கூட சூட் ஆகல. இருந்தாலும் பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே எப்பா எவ்வளவு பெரிய பொண்ணுடா அப்படின்னு வாய் மேல விரல வைக்கிற அளவுக்கு ஆச்சரியப்பட்டாங்க. இந்த படத்துல prasanth ஒரு பொண்ணு மாதிரி நெளிவு சுழிவோட நடிக்க முயற்சி பண்ணியிருந்தாலும் ஒரு மெகா சைஸ் லேடியா மாறிட்டாரு கடைசி. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சத்யராஜ். சினிமாவுக்கு வந்த மிகப்பெரிய சோதனை அப்படின்னா அது சத்யராஜ் போட்ட லேடி கெட்டப் தான் அப்படின்னு அந்த டைம்ல இவரை கலாய்ச்சி தள்ளிட்டாங்க. மாமன் மகள் படத்துல இவர் பிளாக் கலர்ல ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு சத்யராஜோட உயரத்துக்கும் அகலமான உடம்புக்கும் அவர் போட்ட லேடி கெட்டப் வந்து கொஞ்சம் கொடூரமாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். சீரியஸா பேசக்கூடிய டைலாக் கூட அந்த படத்துல எல்லாருமே சிரிச்சு சிரிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் இவர் போட்டிருந்த கெட்டப் தான். இந்த கெட்டப்ல என்ன பேசினாலும் சிரிப்பு தான் வருது. அதுக்கப்புறமா சந்திரமுகி கெட்டப்ல காமெடி சீன்ல ஒரு லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பாரு. அதுல ராரா பாட்டுக்கு காலையும் கையையும் ஆட்டிக்கிட்டு ஒரு டான்ஸ் மூவ்மெண்ட் போட்டிருப்பாரு பாருங்க. பரதநாட்டிய கலைஞர்கள் அதை பார்த்தா கதறி அழுவாங்க. அந்த அளவுக்கு மூவ்மெண்ட்டை போட்டு நம்மள மூச்சடைக்க வச்சிருப்பாரு சத்யராஜ். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரஜினிகாந்த். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பணக்காரன் படத்துல இடம்பெற்ற நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் அப்படின்ற பாடல்ல பெண் வேஷம் போட்டு ஆடி இருப்பாரு. அந்த பாடல்ல மீசையை மட்டும் எடுக்காம ஒரு ரெட் கலர் புடவை கட்டி தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு அந்த பாட்டுல அவர் அடிச்ச லூட்டி வயிறு குலுங்கி சிரிக்க வச்சுச்சு ரசிகர்களை. பட் இந்த பாட்டுக்காக ரஜினி லேடி கெட்ட போடும் போதே ரசிகர்கள் இதை பார்த்து சிரிக்கணும்னு தான் அதை பண்ணியிருக்காரே தவிர வேற எந்த எண்ணமும் கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சியான் vikram. கந்தசாமி படத்துல செம கியூட்டான லேடி கெட்டப்ல வந்திருப்பாரு vikram. அந்த கேரக்டருக்காகவே அவர் அவரோட உடம்பெல்லாம் ரொம்ப ஸ்லிம்மா மாத்தி ஓரளவுக்கு செட் ஆனாரு அப்படின்னே சொல்லலாம். பொதுவா vikram வந்து எந்த கெட்டப் போட்டாலும் அதுக்காக அதிக அளவுக்கு மெனக்கிடுவாரு. அதே மாதிரி தான் கந்தசாமி படத்துல லேடி கெட்டப்புக்கு என்னதான் இவர் ஸ்லிம்மா இருந்தாலும் கொஞ்சம் சைட்ல இருந்து பார்க்கும்போது இந்த கெட்டப் கொஞ்சம் முரட்டு லேடி மாதிரி தான் தெரியுது. ஆனா கந்தசாமி படத்துக்கு அப்புறமா vikramக்கு இதுவரை நம்ம எல்லா கெட்டப்பையும் போட்டு பார்த்தாச்சுப்பா அப்படின்ற ஒரு மன திருப்தி கிடைச்சிச்சான். நம்ம tamil சினிமால இருக்கக்கூடிய இதுவரை எல்லா டாப் நடிகர்களும் எந்த விதத்துல எத்தனை கெட்டப் வேணாலும் போட்டிருக்கலாம். ஆனா அவங்க யாருமே நம்ம வடிவேல் போட்ட லேடி கெட்டப் முன்னாடி வரவே முடியாது. அந்த அளவுக்கு பெண் வேடத்திற்கு இவங்க தான் சரியான ஆள்னு சொல்ற அளவுக்கு வடிவேல் சும்மா வேற லெவல் பண்ணிருப்பாரு. அதுலயும் பாட்டாளி படத்துல வைகை புயல் வயசு புள்ள கெட்டப்ல வந்து என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு அவர் சொல்லக்கூடிய டைலாக் இன்னைக்கு கேட்டாலும் சும்மா குபீர்னு சிரிப்பு வரும். அந்த அளவுக்கு அந்த லேடி கெட்டப்பும் அவர் நடந்துக்கக்கூடிய விதமும் சும்மா வேற லெவலா இருக்கும். அதுக்கப்புறமா எத்தனையோ படங்கள்ல அவர் லேடி கெட்டப் போட்டிருந்தாலும் எல்லாமே அவருக்கு பக்காவா செட் ஆயிருக்கும். வடிவேல் ஒரு படத்துல லேடி கெட்டப்ல வராரு அப்படின்னா அது அவருக்கு அப்படியே செட் ஆகி நம்மள வயிறு குலுங்க சிரிக்க வைப்பாரு. நிறைய டைரக்டர்ஸ் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, வடிவேல் லேடி கெட்டப் போடுறத பார்க்கும்போது ஏதோ ஒரு பழைய காலத்து பாட்டி நடந்து வர மாதிரியே இருக்குமா. இந்த காமெடி எல்லாம் தாண்டி நம்ம tamilcinemaல ஒருத்தர் பக்காவான லேடி கெட்டப் போட்டிருக்காரு அப்படின்னா நான் கண்டிப்பா கமலஹாசனை தான் சொல்லுவேன். ரெண்டு படத்தை சொல்லலாம், அவ்வை சண்முகி அப்புறமா தசாவதாரம். இந்த ரெண்டு படத்துலயும் உண்மையாவே ஒரு லேடி கேரக்டருக்கு அவர் ஜஸ்டிஃபை பண்ணிருப்பாரு, ஈவன் அவரோட வாய்ஸ்ல கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு எந்த ஹீரோ போட்ட லேடி கெட்டப் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.